தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுகிறதா நாம் தமிழர் கட்சிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி அமைத்து போட்டி போட்டிருக்காங்க இந்த தேர்தலில். ஆனால் எப்பொழுதும் போல் தனித்தே களம் காண்கிறோம் என நாம் தமிழர் கட்சி முடிவெடுத்து தனித்தே நின்னாங்க. நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் இந்த பணி தீவிரமாக இன்று நடைபெற்று வருகிறது. கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை நாடு முழுவதும் 7 கட்டங்களாக மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவுகள் நடைபெற்று இது முடிந்துவிட்டது. இன்றைய தினம் வாக்குகள் எண்ணப்பட்டு இன்றைய முடிவுகள் வெளியாகவும் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக கட்சிகள் கூட்டணி வச்சுருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் தனித்து தான் களம் காணுவாங்க. 2016ஆம் ஆண்டப்ப முதல் முறை தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுறாங்க. கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 7% வரை வாக்குகள் பெற்றிருந்தாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதற்கு குறைந்தது 8% வாக்குகளாக தேவைப்படும் நிலை இருக்கும். அதனை இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற முயன்று இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாய சின்னம் இல்லாதது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதகமாக பார்க்கப்பட்டது. ஆனாலும் மைக் சின்னத்தை அவங்களால முடிந்த அளவுக்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் கூறுகிற நிலவரப்படி பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், திருச்சி, புதுச்சேரி மற்றும் ஈரோடு உள்ளிட்ட தொகுதிகளில் இப்போது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி 3வது இடத்துல இருந்துட்டு வருகிறது. பெரும்பான்மையான பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி 4வது இடத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த கட்சி தற்போதைய நிலவரப்படி ஒரு தொகுதியில் வெற்றி நிலவரம் கணக்கிடப்படாவிட்டாலும் வாக்கு சதவீத அடிப்படையில் பார்த்தால் கணிசமாக முன்பை விட அதிகமாகவே உயர்ந்து காணப்படுகிறது. அடுத்தடுத்த நகர்வுகளை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவது இந்த தேர்தலில் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு தான் அனைவரும் இந்த வாக்கு எண்ணிக்கையை பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.